ஜெம்சியின் குடும்ப உறவுகளை உங்கள் அனைவரையும் பாரத் யுனைடெட் ஸ்டேட்ஸ் பார்ட்டி அப்படிங்கிற நம்மளுடைய அரசியல் கட்சி, தமிழில் சொல்லணும்னா பாரதத்தின் ஒருங்கிணைந்த மாநிலங்களின் கட்சி, சரிங்களா? அதற்கு அன்போடு வரவேற்கிறேங்க. முன்பே நம்ம சொன்ன மாதிரி லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான ஆரோக்கியமான பாரதம் மற்றும் உலகத்தை உருவாக்க தேவையான ஏ டு Z துறைகள் சார்ந்த நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியாக உங்களுக்கு வழங்குவோம்னு சொல்லியிருந்தோம். அதில் அரசியல் மட்டும் விதிவிலக்கில்லை, அதுலேயும் நம்ம கால் பதித்திருக்கிறோம். ஏற்கனவே பத்து மாதங்களுக்கு முன்பு இதற்கான அறிவிப்பு வெளியிட்டு தனியாக நம்ம யூடியூப்பில் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போது உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் பேஜாகவும் வரப்போகுது. ஸோ எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகள், என்னை பின்பற்றக்கூடிய மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட நம்மளுடைய ஜெம்சி நெட்வொர்க்குடைய ஆதரவாளர்கள், உங்களது ஆதரவை இந்த கட்சிக்கும் தருமாறு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேங்க. அனைத்திலும் தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையை முன்னெடுக்கிற நாம் அரசியலிலும் நம்மளே அதுலேயும் தற்சார்பாக இருக்கணும். நமக்கென்ற அரசியல் கட்சியை நாமளே வழி நடத்தணும். அப்போனா தான் வருங்காலங்களில் நம்மளுடைய கொள்கைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பயணிக்க முடியும். இப்போ நம்ம சிறிய அளவு வளர்ச்சியில் இருக்கையிலேயே இதை ஆரம்பித்தால்தான் பெரிய அளவு வளர்ச்சியை நாம் எட்டிய பிறகு அப்போ ஆரம்பிக்கிறதுக்கு பல பிரச்சனையெல்லாம் இல்லாமல் கொண்டுட்டு போக முடியும். முதல் கட்டமாக தேசிய கட்சியாக இது உருவாக்கப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இருபத்தி எட்டு மாநிலங்களும் எட்டு யூனியன் பிரதேசங்களும் சேர்த்து மொத்தம் முப்பத்தி ஆறு பிரிவாக நம்மளுடைய கட்சியுடைய சேனல்களும் பேஜுகளும் உங்களுக்காக உருவாக்கப்பட்டு இருக்கிறது. ஸோ அந்தந்த மாநிலங்களில் வசிக்கக்கூடியவர்கள், பிற பாஷை பேசக்கூடியவர்கள் அதில் இணைந்து கொள்ளலாம். அந்தந்த பிராந்திய மொழிகளிலே உங்களுக்கான அறிவிப்பு கூடிய விரைவில் வரும். ஸோ அதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் கட்டம் நம்மளுடைய தாய் தமிழான தமிழிலிருந்து நம்ம போவோம். இதற்கான தமிழக பிரிவு தனியாக இருக்குது. ஆந்திரா, தெலுங்கு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, டெல்லின்னு எல்லாம் வரப்போகுது. ஸோ அனைவரும் ஆதரவை அள்ளித்தாருங்கள். இப்போதைக்கு நம்ம ஒரு பாமரனாக இருந்தாலும் அரசியல் ஒரு சாக்கடை என்று விலகி நிற்காமல் அதில் இறங்கி சுத்தம் செய்கிறதுக்கான வழிவகைகளை செய்யணும். என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிறத நான் அதை உணர்ந்து ஒரு குடிமகனாக நம்ம பாரத தேசத்துக்கு செய்ய வேண்டிய கடமையாக, இந்த நாடு நமக்கு என்ன செய்தது என்பதை தாண்டி இந்த நாட்டுக்கு நம்ம ஒரு நல்ல குடிமகனாக என்ன செய்ய முடியும் என்ற நோக்கத்தில் நம்ம இதை முன்னெடுத்திருக்கிறோம். ஸோ விருப்பம் உள்ளவர்கள் உங்களது சுய விருப்பத்தின் பேரில் ஆதரவை அளித்தாருங்கள். இந்த மூன்றரை லட்சம் பேரில் ஏற்கனவே பல கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பீர்கள். நம்ம இங்கே வரக்கூடியது தெளிவாக சொல்கிறோம், நம்ம எந்த கட்சிக்கும் எதிராக வரலை. நம்மளுக்கும் அரசியல் சேவை செய்ய விருப்பம், அது நம்மளுடைய சொந்த கட்சியிலிருந்து செய்ய விருப்பம், அதனால் அதை முன்னெடுக்கிறோம். ஒரு குழந்தையிடம் போய் டாக்டருக்கு, அதாவது உனக்கு என்ன விருப்பம் அப்படின்னு கேட்டால் அது நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுது அப்படின்னா அதற்காக ஏற்கனவே இருக்கிற டாக்டர் மோசம் இன்ஜினியர் மோசம்னு இல்லை. அந்த மாதிரி எனக்கும் அரசியல் பிடித்திருக்கிறது, அதற்காக இந்த அரசியல் கட்சியை நான் தொடங்கி இருக்கிறேன். எனக்கும் ஒரு வாய்ப்பு தாருங்கள் அப்படின்னு சொல்லி உலக மக்களாகிய உங்களிடமும் நம்ம ஜெம்சியின் குடும்ப உறவுகளாகிய உங்களிடமும் வேண்டுகோளாக வைக்கிறேன். ஸோ ஆதரவு தருவீங்கன்னு நம்பிட்டு தொடர்ந்து பயணிக்கிறேன். நம்ம கட்சி ஆரம்பித்து பல மாதங்களுக்கு மேலாச்சு. இப்போ ஆரம்பித்த பிரபலங்களுக்கெல்லாம் முன்பே நம்ம ஆரம்பித்தாச்சு. அதையும் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இந்த பெயர் நான் ஏற்கனவே இங்கே பல பேர் இந்த பெயர் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வச்சாச்சு. அதற்கான ஆதாரம் ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ போதிய விளக்கங்கள் உங்களுக்கு கொடுத்துட்ட குடும்ப உறவுகளுக்கு இன்னும் நிறையாக இது தொடர்பாக உங்களோட தொடர்ச்சியாக பகிர்ந்துக்கிறேன். வர இருக்கிற தேர்தல் தொடர்பாக நம்மளுடைய நிலைப்பாடு என்ன, எந்தெந்த மாதிரி விஷயங்களை நம்ம முன்னெடுக்கணுங்கிறதும் தெளிவாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நான் உங்கள் குரு. நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்மளுடைய பாரத் யுனைடெட் ஸ்டேட்ஸ் பார்ட்டி அப்படிங்கிற இந்த ஃபேஸ்புக்.